வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல். ஆடி போய் ஆவணி மாதம் வந்துடுது. ஆவணி மாதத்தில் சூரியன் தன் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று வலுவாக அமர்ந்திருக்கின்றார். இதனால் ஆவணி மாதம் என்னென்ன நன்மைகள், என்னென்ன சிறப்புகள் என்பதையும் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். சூரியன் ஆவணி மாதத்தில் தன்னோட சொந்த வீட்டிலேயே ஆட்சி பெற்று வலுவாக அமர்கின்றார். சூரியனே ஆத்மகாரகன் என்றும் பிதுர்காரகன் என்றும் அழைக்கப்படுகின்றார். இதன் காரணமாக சூரியன் வலு பெறுவதனால் எந்த காரியத்தை செய்தாலும் சிறப்பான பலனை தரும். ஆடி மாதம் போயிடுத்து ஆவணி மாதம் வந்தால் நன்மை கூடி வரும் என்பதை போல் ஆவணி மாதம் மிக சிறந்த மாதமாக கருதப்படுகிறது. ஆடி மாதம் சில நிகழ்வுகளை செய்ய மாட்டாங்க. அதாவது வீடு மாறுறது, ஆடி மாதம் போய் தான் மற்ற நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள்லாம் செய்யலான்ட்டு இருப்பாங்க. ஆடி போய் ஆவணி வந்தால் என்னென்ன நன்மை வரும்? ஏன்னா சூரியன் அவரோட வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறதுனால, வலுவாக உட்காந்துட்டு இருக்கிறதுனால அனைவருக்குமே நன்மை பயப்பார் என்று சொல்லப்படுகின்றது. அதனால தான் ஆடி மாதம் எல்லாம் சில நிகழ்ச்சிகளை தவிர்ப்பார்கள். ஆவணி தொடங்கிய உடனே அந்த நிகழ்ச்சியினை வைத்து கொள்வார்கள். ஏன்னா சூரியன் வலுவாக இருக்கார் இல்லையா, அதனால் நன்மை பயப்பார் என்பது தான். ஆவணி மாதம் வரும் ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனெனில் ஞாயிறு என்றாலே சூரியன். அது மட்டுமல்ல, ஆவணி மாதத்தில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தோறும் 6 மணி முதல் 7 மணி வரை சூரிய ஓரையே ஆவணி மாதம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும். ஆவணியில் பிறக்கும் குழந்தைகளுக்கு ஆன்மீக அறிவை புகட்டினால் அவர்கள் அதில் சிறந்து விளங்குவார்கள். தேக நலனுக்காக சூரிய நமஸ்கார பயிற்சி எடுப்பவர்கள் ஆவணி ஞாயிற்றுக்கிழமை தொடங்குவது மிகவும் விசேஷமானது. பொதுவாகவே காலையில் எழுந்திரிச்சதும் சூரிய நமஸ்காரம் செய்யணும். சூரியனோட கதிர் நம்ம உடம்புல நேரடியாக நம்ம உடம்புல படும் பொழுது உடல் ஆரோக்கியமாக இருப்பது மட்டும் இல்லை, கண் சூரியனை பார்க்கறதுனால கண் பார்வை நல்லா தெரியும். கண் நோய்கள் குணமாகும். சூரிய நமஸ்காரம் செய்வது முதல்ல எடுத்தோடனே சூரியனுக்கு நம்ம நமஸ்காரம் செய்வது ரொம்ப நல்லது. காலையில் நீராடி விட்டு. விநாயகர் சதுர்த்தி. விநாயகருக்குரிய விரதங்களில் மிக விசேஷமானது விநாயகர் சதுர்த்தி.
விநாயகரை போற்றி வழிபடும் சதுர்த்தி ஆவணி சதுர்த்தியாக விநாயகர் சதுர்த்தியில் விரதமிருந்து வழிபட அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாதம் தான் வருது. அத்தகைய சிறப்பம்சம் நிறைந்த ஆவணி மாத வளர்ப்பிறையில் கடவுளை மனம் உருகி நம்ம வழிபட்டால் அனைத்து நலன்களையும் பெறுவோம். ஆவணி மாதம் வளர்ப்பிறை மிகுந்த முக்கியத்துவம் பெறுகின்றது. எதனால் தெரியுங்களா? ஆவணி மாதத்தில் வைகாசி, கார்த்திகை, மாசி ஆகியவையும் பிற மாதங்களே. ஆனால் ஆவணியில் சூரியன் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று வலுவாக அமர்கிறார். சூரியனே ஆத்மகாரகன் என்றும் பிதிர்காரகன் என்றும் அழைக்கப்படுகின்றார். இவர் அரசியல் பெரும் பதவி பெறுவதற்கான தகுதியை தர வல்லவர். இதன் காரணமாக சூரியன் வலு பெறும் போது எந்த காரியம் செய்தாலும் சிறப்பான பலனை தரும் என முன்னோர்கள் அறிவிக்கின்றனர். அதை முன்னோர்கள் சொல்கின்றார்கள். எனவே தான் ஆவணி மாதத்தில் கிரகப்பிரவேசம் செய்வார்கள். அந்த வீட்டில் நீண்ட நாட்கள் தங்கலாம். திருமணம் செய்தால் வாழ்க்கை துணை ரொம்பவே சிறப்பாக அமையும். விவசாயத்திலும் ஆவணி மாதம் சிறப்பான இடத்தை பிடித்துள்ளது. ஆடிப்பட்டம் தேடி விதைக்கும் விவசாயிகள் ஆவணி மாதத்தில் தான் சற்றே ஓய்வு எடுத்து கொள்வதுண்டு. ஒட்டுமொத்த வேளாண் மக்களும் தங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை விழாக்களை நடத்தி மகிழ்வார்கள். ஜோதிட முறைப்படி பார்க்கும்போது சூரியன் வலு பெறுவதால் அந்த காலத்தில் ஆவணியில் செய்யப்படும் அனைத்து செயல்களும் சிறப்பான பலன்களை தரும். ஆவணிக்கு முக்கியத்துவம் தரப்படுகின்றது என்று கூறலாம்.